நம்ம பக்கத்து ஒரு போட்டோ எல்லாம் முடிக்க முடியாது. அந்த மைக்கு போயிருப்பாப்ல. இப்போ அந்த வண்டியில போ.
டேய் பிராக்கு பார்க்க கூடாது, இப்போ இங்கிட்டு போடா.
முன்னாடி நிற்கிறாங்க. வல்லனை சீமை இளைஞர்கள் சார்பாக நடைபெற இருக்கிற பெரிய மாட்டோட விதத்திலே ஒன்றல்ல இரண்டுல 15 வண்டியா. சீட்டு வாங்கிட்டு வராலும் பின்னாடி இருந்து வாங்கிட்டு வாங்க. என்ன அவசரம் இல்லை, சீட்டு வாங்குறாலும் பின்னாடி இருந்து வாங்கிட்டு வாங்க. வேற மாட்டிட்டீங்களா?
சொல்லலாம்.
ரைட். ஏன் அவசரம் பண்ணீங்க?
ஹலோ,
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு விதத்தில் 15 வண்டியா.
இப்போதான் மாடு விட்றாங்க.
சிவகங்கை மாவட்ட வல்லனி சீமை இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக இரண்டாம் நாடு நடைபெற்ற பெரிய மாட்டு விதத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டியா.
15, 12, 13, 13, 13, 13. பின்னாடி இருந்தேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மங்கலத்தை சேர்ந்த மணி மனோநிதி கலையரசன் வேண்முருவா. தம்பி மற்ற பைக் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது ஒன்றாம் இருக்கிற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மணி நீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டு ஆறாம் நான்காவது என்ன நினைத்த மாடு போடுப்பா போடுப்பா. தாயனூர் ஆனந்த பார்த்திபனா சுந்தர் என்ற கோவில் காக்கா வல்லனி இளைஞர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் ஓவியர் சுரேஷ்குமாரா ரெண்டு சிங்கம்புணரி பழனிசாமி நடலா மாங்குளம் குலசேகர நம்ம முப்பத்தி ரெண்டு பழனிசாமி நினைவா. ஒன்றல்ல இரண்டல்ல கொஞ்சம் விடுதலை முத்துநாச்சி நினைவாக வல்லனி போர் சேர்வா வெள்ளநாயகப்பட்டி சிறப்பு விக்னேசா தேனி மாவட்டம் மீஞ்சனாம்பட்டி மாரிசா ராமநாதபுரம் மாவட்டம் ஒக்கத்தோடு ஆறுமுக ஒக்கத்தோடு கோட்டை ஆறுமுக சேகரா சோழபுரம் எல்லா பவன் முகமதிக்கா கடுக்கா பல்ல பால்சாமி சேர்வையா.
ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டியா. போடுப்பா போடுப்பா தம்பி, மத்த பைக்கு வாங்க தம்பி. வீடியோ எடுத்து மற்ற இளைஞர்கள் பைக் வந்துருங்க. போடுப்பா போடுப்பா போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டியா. போட்டு போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவது எதிர்நோக்கிய ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் காடமங்கலம். இரண்டாவது திருநெல்வேலி மாவட்டம் வேளங்குளம். மூன்றாவது எதிர்நோக்கிய பாகனூர் ஆனந்த பாத்துதா. பாலபுரத்தில் வேண்டிக்குது வேண்டிக்குது. ஒன்று இரண்டு திரைக்காட்டுக்கு 15 அடி. சேர்ந்த மனுநீதி மனோநீதி கலையரசு முதலாவதாக. இரண்டாவதாக வேண்டுவா மாநில தலைவர் வேலூர் கம்பனோட மாதிரி இரண்டாவதாக. அந்த மேல இருக்காது சத்தம் போடாதீங்க. என்ன அவசரம் இல்லை, தெளிவா திருப்புங்க. வேன் கொடுப்பா வேன் கொடுப்பா வேன் கொடுப்பா. தம்பி பைக் வாங்க.
மெதுவா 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 மெதுவா.
ஆகா, என்ன அங்கிட்டு போயிட்டாரு காடமங்கலம். காடமங்கலம் என்ன அங்கிட்டு போயிட்டாரு. ஒன்று இல்ல ஒன்றுல 15 அடியா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா திருநெல்வேலி மாவட்ட வேலை மேம்பு காண்டா. இரண்டாவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபா. மூன்றாவதாக பெரியவர் முத்துக்கருப்பர் முகரா.
சென்டர் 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 சென்டர். ஓட்டு ஓட்டு
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மனுநீதி கலையரசா.
ஓட்டி லைட்டாக ஓடி.
ஐந்தாவதாக எல்லாம் நாயக்கப்பட்டியா கூட்டத்து பட்டியா நான் மூலமா சிங்க முனாரியா. ஒன்றல்ல ஒன்றில் 15 அடியா. ஒன்றல்ல ஒன்றில் 15 அடியா. கொஞ்சம் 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 பாரு வந்து
ஓடு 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 ஓய் ஓய் ஓடி மாடு.
கண்டார். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவர் காடமங்கலத்தை சேர்ந்த மனுநீதி கலையரசன்.
ஏய் மாடு ரொம்ப கீழே இறங்கு.
மூன்றாவது அனுமதி பாகனூர் ஆனந்த பார்த்திபன். ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள் 15 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல 15.
அப்படிலாம் இருக்க முடியாது. ஆ ஏறு மெதுவா ஏறு. போட்டு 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 வாடா. மெதுவா போட்டு போட்டு விடு. போட்டு விடுப்பா. போ போ லைட்டாக போ. மாடு வருது. ஓட்டு ஓட்டு நீ ஓட்டு.
பழனிசாமி வராதா? வானூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஏவிஆர் சுரேஷ்குமாரா? ஒன்றல்ல இரண்டாவது வேறு. ஐந்தாவதாக வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் ஏவிஆர் சுரேஷ்குமார். போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது அனுமதிக்கிறது மதுரை மாவட்ட புதுப்பட்டி சின்னசாமி அம்பலா. கடுமையான போராட்டம். நரசிங்கப்பட்டி நற்கூடு ஐயனா சொன்னார்.
மெதுவா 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 மெதுவா.
அந்த பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வாங்க, முன்னாடி வாங்க. ஒன்றல்ல 15 அடியா. சிவகங்கை மாவட்ட வல்லமை சீமை இளைஞர்கள் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரியபாட்டு 15 அடியா. கடுமையான முதலாவது பைக் வாங்கப்பா.
போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக
ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மருந்தி நான்காவதாக அனுமதிக்கிறது மதுரை மாவட்டம் கருப்படை ஐயனார் நரசிங்கப்பட்டிய. ஆறாவதாக வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் ஓவியர் சுரேஷ்குமார். அதாமணி கோவாசுனா மத்தியா சேர்வார். ஒன்றல்ல இரண்டல்ல 15 வடியார். ஒன்று ஆறாவது அனுமதிக்கிறது பழனிசாமி நாடார். ஏழாவதாக நான்கு குணசேகரன் நம்பரார் அருண்குமார் குப்பத்தி ஆண்டி சாமி துறை. வேண்படுப்பா வேண்படுப்பா, பைக் வாங்குப்பா. சிவகங்கை மாவட்ட வல்லடி சீன இளைஞர். நான்காவது அனுமதிக்கப்படும் தேனி மாவட்டம் ரூபனாப்பட்டி மாறு. ஐந்தாவது அனுமதிக்கப்படும் நெருப்பது அருணாச்சல நரசிங்கப்பட்டி திருவாரூர் மாவட்டத்து சின்ன சாமி நம்பரார்.
விடுவோமா? லெஃப்டில் லெஃப்டில் நிப்பாட்டு.
ஆறாவது அனுமதிக்கப்படும் வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் ஏவிஆர் சுரேஷ்குமார் வல்லடி சீமை இளைஞர்கள். ஏழாவது அனுமதிக்கப்படும் சிங்கமாரி பழனிசாமி நாடார்.
ஆ நிப்பாட்டு.
எட்டாவதாக நாங்களும் குணசேகரன் நம்பரம் நினைவாக ஆண்டி சாமி துணை குப்பற்று வேண்டிய. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள் 8 வண்டிகள்.
போப்பா போட்டு. ஏ மெதுவா போ மெதுவா போ.
அதே சொல்றேன் அவர் எல்லாரும் சொல்றாங்க. அவர்
ம் ஏறு ஏறு.
ஆறாவது உபநிடத்தவர் நல்ல காலத்தின மத்திய வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தார் சுரேஷ்குமார். ஏழாவதாக சிங்கமனார் பழனிசாமி நகர். எட்டாவதாக மாங்குளம் குணசேகரன் நம்பரா. அனைத்து சேர்ந்த முத்துக்காய் இரண்டாவது தலைவருக்கு மாநில தலைவர் வேடங்குளம் நோக்கண்ணா ஓட்டுநரின் சாரதியா ரோஸ் பாண்டியான்.
சென்றாவே
இரண்டாவதாக ராமநாதபுரம் கோட்டை ராமநாதபுரம் மாவட்டம் ஆறுமுகத்தேவா.
நடு மெதா
நான்காவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் சிவபாலா. ஐந்தாவதாக முன்னவைக்கப்படு அருமையான பெறத்திற்கு ஐந்தாவதாக பூசனாம்பட்டி மாறல் அணைப்பட்டி ரோஸ்குமார்.
மெதா
வல்லனி சீமை சீனா பூபதியா. ஏழாவதாக முன்னவைக்கப்படும் சிங்கமனார் பழனிசாமி நடரா ஆண்டி காமி துணையா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. பைக் வாங்குங்க பைக். அப்ப இந்த உங்களுக்காக பைக்குக்காக வேணும் வேணுமா போகிற மாதிரி இருக்கு. நீங்க வாங்க. மாடு மைக்கு சென்று கீழே வரணும். வாங்கப்ப கடுமையான பேர் பச்சைக்கொடி வந்துருச்சுன்னா நீங்க வேகமா போய் சைடு சுத்திருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மனு நீதி கலையரசார். இரண்டாவது போடுப்பு வேண்போட திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேடங்குளம் எம் கண்ணா. மூன்றாவது ராமநாதபுரம் மாவட்டம் வெங்கசாமி கோட்டை சேர்ந்த ஆறுமுக தேவா. நான்காவது திருவாரூர் புதுப்பட்டி சின்ன ஜாமி அம்பலா.
மெதா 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 மெதா
கடுமையான போராட்டம். நான்கு வழியும் தெரியாதா?
மெதா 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 மெதா.
தண்ணி ஊற்றாதே, தண்ணி கொடுக்காதே, போடுங்க. ஏழு போயிட்டு இருக்கு. முதலாவதாக ஆறு அனைவரும் பச்சைக்கொடி மாட்டை உள்ளுக்கிறேன். தம்பி மயிலு மயிலு மாட்டு உள்ளுக்கிறது மயிலு.
தள்ளி போயிரு தள்ளி போயிரு தள்ளி போயிரு, வரதான் சரியில்லை.
தம்பி மாட்டை உள்ளுக்கிறது மாட்டை சுரேஷ்குமார் தேடி வேணாட்டா மாட்டு போங்க.
ம் மெதா மெதா, ஸ்லோ ஸ்லோ பண்ணு. மெதுவா போ மெதுவா போ. ஆ மெதுவா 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 எல்லாம் காலி.
மெதுவா மெதுவா.
மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்னசாமி அம்பலமா. ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மனுநீதி சோழன் தலையரசா.
ஆ ஏறு, மெதுவா ஏறு, மெதுவா ஏறு,
ஐந்தாவது கொண்டிருக்கிற வாரூர் ஊராட்சி மன்ற தலைவர் அருமையான மராட்டா. ஓட்டாடி யாரும் வண்டியில இடத்தையும் மறிக்க கூடாது.
ஏறு ஏறு ஏறு.
நிறைய இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்தத்தேவன் கோட்டை ஆறுமுக தேவரா, மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் சிவபாலனா. அருமையான மராட்டா. மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டம் வேளாண்மலை நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மனுநீதி கரையரசா.
வண்டி எடுத்து மாடா.
ஐந்தாவதாக வாரூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார்.
சென்ட்ரா சென்ட்ரா சென்ட்ராவி.
நாங்க பார்க்கும்போது ஆறாவதாக தேனி மாவட்டம், எட்டாவதாக முன்னேற்ற மாம்பழம் குணசேகரன் பாரதி ராஜா முப்பத்தி சேர்ந்த ஆண்டி சாமி சொன்னார்.
போதும் போதும், அப்படியே போ, அப்படியே போ.
எட்டு கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போ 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 போ.
தம்பி பைக் வாங்க தம்பி, அது பைக் வாங்க தம்பி, வீடு வாயா, அட வீடு வாயா, கடுமையான போராட்டம், வீடு வாயா தம்பி.
மெதுவா மெதுவா போல.
ஓட்டாளி உள்ள யாரும் வரக்கூடாது போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஒப்பத்தேவன் கோட்டை சேர்ந்த ஆறுமுக தேவர். ஓட்டு வருகின்ற சாரதி புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் சுடபாலர் நரசிங்கம்பட்டி கற்குடை ஐயனார். மூன்றாவது முன்னிலைக்கும் ஒரு மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணன். அண்ணே நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு அறிவு இருக்காரு இல்லையா? போர்லிங்கிறீங்களா வேற இல்லைங்கிறீங்களா? 8 பரிசு இருக்கு, எதுக்கு வர்ற பைக்கு? அட பைக்கு நீ பார்க்கலையா? வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. அட பைக்கு நாட்டுப்பா போடுவேன் நின்றா. முதல் பரிசு பெறுவதற்கு ஒத்தத்தேவன் கோட்டையா, திருவாரூர் புதுப்பட்டியா, காட மங்கலமா, திருநெல்வேலியா, நல்லாங்குடி வாரியங்குடியா? கடுமையான மராட்டா. போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்தத்தேவன் கோட்டை ஆறுமுக தேவர் நினைவாக, ஆறுமுக தேவர் நினைவாக வேலூர் முதலாவதாக. இரண்டாவதாக முன்னிலைக்கும் ஒரு மாநில தலைவர் வேலங்குளம் கண்ணனா, ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம். முதல் பரிசு பெறுவதற்கு மணியா, பார்த்தா சாரதியா, மயிலா, ரேஸ் பாண்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்தத்தேவன் கோட்டையை சேர்ந்த வேலு பிரதா. ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்தத்தேவன் கோட்டையை சேர்ந்த வேலூர் மாடு முதலாவதாக.
இரண்டாவது மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூன்றாவதாக மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன். நான்காவதாக காடமங்கலத்தை சேர்ந்த மனுநீதி கலையரசார்.
மெதுவா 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 மெதுவா.
போடுப்பா போடுப்பா வேண்போடுப்பா. ஐந்தாவது அனுமதிக்கும் வாரியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார். நல்லாங்குடி காணாசிரா முத்தையா சேர்வை வல்லனி இளைஞர்கள்.
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். வேண்மெதுவா வேண்மெதுவா. மத்த பைக் முன்னாடி வாங்க தம்பி. உங்களுக்காக நாங்க வேணும் மெதுவா ஓட்டணும். மாடு அங்கிட்டு இங்கிட்டு இளையுது.
மெதுவாப்பா.
வந்துருங்க. சிவகங்கை மாவட்ட வல்லனி சீமை இளைஞர்கள் சார்பாக இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி 15 அடியார்.
மெதுவா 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 போல.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்த தேவன்கோட்டை வலது பக்கம் லாரி நிற்கிறது மயிலு நிசாம்பாக்கு மயிலு. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்த தேவன்கோட்டை. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி. மூன்றாவதாக வேலங்குளம் கண்ணன். நான்காவதாக காடமங்கலத்தை சேர்ந்த மனுநீதி கலையரசார். ஐந்தாவதாக வாணியங்குடி சேர்வாய். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மணியா பார்த்த சாரதியா பாண்டியா மயிலா. கடுமையான போராட்டம். பிரேமா பைக் வாங்க, பைக் வாங்க. வல்லனி சீமை இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்தேவன்கோட்டை சேர்ந்த ஆறுமுக தேவர் போர்பா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த மனுநீதி கலையரசர். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் சிவபாலன். நான்காவதாக மாநில தலைவர் வேளாங்குளம் எம் கண்ணன். ஐந்தாவதாக வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார். மாவட்டமா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? ஓட்டாளி உள்ள போய் தம்பி மாடு மாடு வரும்போது நீ வண்டியில இறங்க இறங்க இறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்தப்பேரங்கோட்டை ஆறுமுக தேவர். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் சிவபாலன் என்பது. மூன்றாவதாக மாநில தலைவர் வேளாங்குளம் எம் கண்ணன். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மனுநீதி கலையரசார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஐந்தாவதாக வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார். நல்லாங்குடி கதாந்தின முத்தையார் சேர்வார். நாங்க பார்க்கும்போது ஆறாவதாக தேனி மாவட்டம் கூட்டமாப்பட்டி, ஏழாவதாக மங்களூர், எட்டாவதாக சுந்தரநேந்தல் கோகுல்ராஜ் ஜக்கந்தி கண்ணன் சேர்வார். முன்னாடி பைக் போகும்போது தம்பி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க வீடியோ. முதல் பரிசு பெறுவதற்கு ராம வலது பக்கத்துல கார் நிக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? ஓட்டுனா இதுல ஓடு. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்தேவன் கோட்டை சேர்ந்த ஆறுமுக தேவ நினைவாக வேலு வேண்முதுவா.
வந்தா.
தம்பி எல்லா பைக்கும் முன்னாடி போயிருங்க. ரோடு சின்ன ரோடு வந்துருச்சு. எல்லா பைக்கும் முன்னாடி போயிருக்குங்க தம்பி. எல்லா பைக்கும் முன்னாடி வந்துருங்க. இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
மூன்றாவதா மாநில தலைவர் வேளாண்குளம் எம் கண்ணார். அப்ப எல்லா பைக்கும் முன்னாடி வந்து தம்பி பேச்சு பக்கனால என்ன வந்து எல்லா பைக்கும் போக சொல்லுங்க. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மணிநீதி கலையரசா. ஐந்தாவதாக வாடியங்குடி ஊராட்சி மன்ற குமார் சுந்தரவேந்தர் கோவில்ராஜ். எட்டாவதாக மாங்குளம் கணேச நம்மளார். குப்பச்சிப்பட்டி ஆண்டி சாமி துணாய். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? அண்ணே மேல் இந்த பைக் எல்லாம் முன்னாடி வாங்க.
கொஞ்சம் மெதுவா
தயவு செய்து ஒரு சின்ன ரோடு வந்துருச்சு. அப்போ டிரைவருக்கு மெதுவா போகுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் உச்சத்தேவன் கோட்டை ஆறுமுக தேவர் நினைவாக வேலு ஓட்டி வருகின்ற சாரதி மணியா. இரண்டாவது மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் திருபாலா. தேனி மாவட்டம் பூக்கணப்பட்டி. ஏழாவதாக சக்கந்தியை சேர்ந்த கண்ணன் சேர்வை கோகுல்ராஜ். எட்டாவதாக மாங்குளம் குணசேகரன் நம்பலா. குப்பச்சிப்பட்டி ஆண்டி சாமி துணை அரசகுமார். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்தத்தேவன்கோட்டை ஆறுமுக தேவர் நினைவாக வேலு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் திருபாலா. மூன்றாவதாக மாநில தலைவர் வேலக்குளம் மேற்கண்ணார். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்ட முன்னாள் தலைவர் காடமங்கலம் மனு நீலி கலையரசா. ஐந்தாவதாக நல்லாங்குடி காராதினா முத்தையா சேர்வை வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார். நாங்க பார்க்கும்போது ஆறாவதாக பூகுதாம் பட்டி மாறி, ஏழாவதாக மாங்குளம் குணசேகரன் நம்பலாம், எட்டாவதாக கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ஒத்தத்தேவன் கோட்டை ஆறுமுக தேவர், இரண்டாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலார், மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம், நான்காவதாக மாநில தலைவர் வேலங்குளம் கண்ணன், ஐந்தாவதாக வாடியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் AR Sureshkumar.
மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
கார்கள் கவனம், வலது பக்கம் திரும்பணும். கார்கள் கவனம், வலது பக்கம் திரும்பணும். உள்ளூர் இல்ல, புதிய பாறை இருக்கு, புதிய பாறை இருக்கு, தோப்பு இருக்கு, பாலா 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 பாலா. முதலாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்துழைப்பு.
ஏய், நீ இப்போ லெஃப்ட் பண்ணுறியா? 1 2 விடுவான், 1 2 விடுவான்.
பைக் வாப்பா, பைக் வாப்பா, அந்த பைக்கு முன்னாடி வந்துரு, பைக் முன்னாடி வந்துரு தம்பி.
ஆ போ போ போ, திருப்பு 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 திருப்பு
ஏன்
திருப்பு, உள்ளே போ. சரி போ போ போட்டு போ, மூணு போட்டு போ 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 போ. மெதா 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 போல, மெதா போல, மெதா போல, கைத்துல மெதா போல.
முத்தையா சேர்வை வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எத்தேவன் கோட்டை,
மெதா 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 மெதா.
திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம், மூன்றாவது வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார். நல்லாங்குடி முத்தையா சேர்வை இளைஞர்கள். பொறுப்பு பொறுப்பு. அண்ணே, சைடுல ஒரு பைக் யார் போயிருக்கு, முன்னாடி போயிருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஒப்பத்தோடும் கோட்டை மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் இன்ஸ்பெக்டர் நரசிங்கம்பட்டி கர்ப்படை ஐயனார் துணார். மூன்றாவது அமிர்த வைக்கமான வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார்.
ஏய் மெதுவா மெதுவா
ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மணிநீதி கலையரசார். முதல் பரிசு பெறுவதற்கு ஒத்த தேவன் கோட்டையா, திருவாரூர் புதுப்பட்டியா, வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவரா? கடுமையான மராட்டா. பைக் வாப்பா, பைக் வாப்பா, வீட்டுக்கு கொஞ்சம் வாப்பா.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? வலது பக்கத்துல இழுவ கம்பி, வலது பக்கத்துல இழுவ கம்பி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார்.
போ போ போ, ரைட்டா போ, ரைட்டா போட்டு போட்டு போ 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 போ.
வேம்போடு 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 வேம்போடு. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ஒத்த தேவன் கோட்டையா, திருவாரூர் புதுப்பட்டியா, வாணியங்குடியா?
மெதுவா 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 மெதுவா. ஏய் மெதுவாப்பா.
கடுமையான வேண்டுமா வேண்டுமா.
ம் போ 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 போ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஒத்தத்தேவன் கோட்டை ஆறுமுக தேவன். இரண்டாவதா வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார் நல்லாங்குடி கணபதி முத்தையா சேர்வை. மூன்றாவதா திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலா நரசிங்கம்பட்டி கருப்புடை ஐயனார். வருகை ஓட்டுங்க, வருகை ஓட்டுங்க, வருகை ஓட்ட மாட்டுக்கு தான் பரிசு. சைட்ல ஒரு மாட்டுக்கு மூணாவது பரிசு.
போ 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 போ
வருகை ஓட்டுற மாட்டுக்கு தான் பரிசு, சைட்ல ஒரு மாட்டுக்கு மூணாவது பரிசு. வேன்படுமா வேன்படுமா பைக் வாப்பா.
போ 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 போ
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வச்ச தேவன் கோட்டையா, வாணியங்குடியா? வச்ச தேவன் கோட்டையா, வாணியங்குடியா, திருவாரூர் புதுப்பட்டியா? கடுமையான போராட்டம். மணியா பார்த்தா சாரதியா பிரேமா? வலதுக்கு பூசு, வலதுக்கு பூசு, வலதுக்கு பூசு, வலதுக்கு பூசு.
போ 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 ரைட்டா போ.
கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக ஒத்தேவன் கோட்டை ஆறுமுக தேவார் நினைவாக வேலு.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவது அனுபவிக்கப்படும் எல்லாங்குடி கருத்து முத்தையா சேருவார். மூன்றாவது அனுபவிக்கப்படும் மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பாளா. முதல் பரிசு பெறுவதற்கு மணியா பார்த்தா சாரதியா பிரேமா? கடுமையான போராட்டம். வேண்படு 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 எவ்வளவு தாண்டி பண்ண. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்தேவன் கோட்டை ஆறுமுக தேவார் வேலு அப்படின்னு படிக்கிறேன்.
ஏ நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ரைட்டில் ரைட்டில் நிப்பாட்டு.
இரண்டாவதாக வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ்குமார் வல்லனி சீமை இளைஞர்கள். பிரதேசத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் ஒத்தேவன் கோட்டை ஆறுமுக தேவர்.
சரி ஓகே.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு வாணியங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் AR Sureshkumar Nallangudi காணாதினா முத்தையா சேர்வாய். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு.
இல்லை இல்லை, அப்புறம் மாற்றிக்கிறோம்.
ஆறாவது நன்றி மாடு வீரையா கோயில் கலைக்குழு சிங்கம்புணரி பழனிசாமி நாடா. ஓட்டி வருகிற சாரதி சக்திவேல் நாடார். ஆறாவது நன்றி மாடு சிங்கம்புணரி வீரையா கோயில் கலைக்குழு சிங்கம்புணரி பழனிசாமி நாடார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவது நன்றி மாடு மசால் தழுங்க. முத்துக்குமார் தேவரா, முத்துக்காம தேவர் அணைப்பட்டி.